காலனை காய்ந்த செய்ய காலனார் கலயனாராம் ஆளும் அன்புடைய சிந்தை அடியவர் அறியும் ஆற்றால் சாலனீ பசித்தாய் சாலனீ பசித்தாய் உந்தன் தடம் நெடு மனையில் நண்ணி பாலின் இன் அடிசில் உண்டு பருவரல் ஒழிக என்றார். காலனை காய்ந்த செய்ய காலனார். காய்தல் அப்படின்னா கோபம்னு அர்த்தம். கோபம் கொண்டு எட்டி உதைச்சார். உதைச்சதுனால சிவபெருமானுடைய திருவடி செவந்து போச்சான். அதனால் காலனை காய்ந்த கோபம் கொண்டு உதைத்ததுனால சிவந்த கால் உடைய இறைவர் செய்ய காலனார். இவருக்கு பேர் காலனார். எப்படிப்பட்ட செய்ய கால் உடையவர் அப்படின்னு ஒரு பேர் இல்லைங்களா? சிவந்த காலனார். கோப காலனுக்கு காலன், அவன் தான் எல்லா உயிரையும் எடுக்கிறவன், அவனையே அவனுக்கு காலன் இவர் தான். எனவே செய்ய காலனார் அப்படின்னு அர்த்தம். சிவந்த கால் உடையவர்னு ஒரு பொருளுங்க. சிவந்த கால் செய்ய என்பதுக்கு இது அந்த வரை சிவந்த காலை உடையவர். எனவே காலனை காய்ந்த செய்ய காலனார் கலையனாராம், நம்மளுடைய கலையநாயனாராம். ஆளும் அன்புடை சிந்தை அடியவர். ஆளும் அன்பு, அது என்ன ஆளும் அன்பு? திருவடி இன்பத்தில் திளைத்து நின்றார் இல்லைங்களா? முன்ன பாட்டில் சொன்னார் இல்லைங்களா? அவர் என்ன பண்ணார்? தூபம் இட்டு விட்டு அன்பு பொங்க சடையவர் மலர்த்தால் போற்றி இருந்தனார் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்போ அந்த இறை திருவடியை போற்றி அந்த அன்புல திளைத்து இருந்தா பாருங்க. அந்த அன்புல திளைத்து இருந்ததை தான் இங்கே ஆளும் அன்புடை சிந்தை அடியவர். அந்த திருவடி இன்பத்தில் திளைத்து நிற்கக்கூடிய அடியவர் அறியும் ஆற்றால். சொல்லப்போனால் அவர் தன்னை மறந்து இருக்கிறார். தன்னை மறத்தல் எப்போ நிகழும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு சைவ சித்தாந்தத்தில் அவத்தைன்னு பேர். புருவ மத்தியை விட்டு கீழே இறங்கிட்டாவே மறந்துடுவோம், அது கனவு நிலை. அதை விட்டு உறக்கம் கீழே கீழே கீழே. இது இது நமக்கு. இவன் நாயன்மார்களுக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க உணர்வு இங்கிருந்து மேலே, அப்புறம் மேலே, அப்புறம் மேலே, அப்படியே மேலே, அப்படி தான் கருதணும். அவங்கெல்லாம் நின்மல அவத்தையில் இருப்பவர்கள், நாமெல்லாம் கேவல அவத்தையில் இருப்பவர். நமக்கும் அஞ்சு உண்டு, அவங்களுக்கு அஞ்சு அவத்தை உண்டு. நமக்கு ஒன்று ஒன்றா கருவிகள் குறைஞ்சிக்கிட்டே வந்து அறியாமையில் கிடப்பது. அவங்க ஒரு ஒரு கருவியை குறையிறதும் இல்லை கூடுவதும், அவங்க பேரானந்தத்தில் கிடப்பது. இது ஞானிகளுக்குரிய இயல்பு. அந்த வகையில் அங்கே இருக்கிறவருக்கு உணர்த்துனா உணர்ந்து உணர முடியாது. ஏன்? அங்கே இன்பத்தை துய்த்து கொண்டே இருப்பாங்க. இறைவன் கொடுத்து கொண்டு இருப்பான், அவங்க துய்த்து கொண்டு இருப்பாங்க. துய்க்கிறோம் என்கிற நினைப்பில்லாமல் துய்த்து கொண்டு இருப்பது. ஆனால் அவர் என்ன பண்ணணும்? அப்படியே கீழே இறக்கணும், கீழே இறக்கணும். கொண்டு வந்து எங்கே நிறுத்தணும்? புருவ மத்தியில் கொண்டாந்து நிறுத்தணும். அப்போ தான் உணர்த்த முடியும். இப்போ கனவில் உணர்த்துவதாக இருந்ததுன்னா நின்மல சொப்பனத்தில் கொண்டாந்து உணர்த்தணும் அவருக்கு. நமக்கு நின்மல சொப்பனம் கிடையாது. நமக்கு சொப்பனம் கழுத்தில், இங்கே வந்தால் தான் நமக்கு சொப்பனம். ஞானிகளுக்கு புருவ மத்தியிலேயே மத்தியால் அவத்தை நிகழும். அதுவே இன்னும் கொஞ்சம் மேலே போயிட்டா நின்மல அவத்தையில் புருவ மத்தியிலிருந்து மேல் நோக்கி போகிற நிலை அவங்களுக்கு. எனவே இறைவன் அவருக்கு அவருடைய அன்பு நிலை கருதி கனவில் உணர்த்துகிறான். அதை இங்கே சொல்ற பாருங்க. அப்ப ஆளும் அன்புடை சிந்தை அடியவர் அறியும் ஆற்றால், அறியும் ஆற்றால் அப்படி அவருக்கு உணர்த்திய நிலையில என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் சொல்லும்போது சாலனி பசித்தார், ரொம்ப பசியோடு இருக்கிறாயப்பா, சாலனி பசி. பெருமான அவர் அவர் பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து ஊட்டுபவன். அவர் வந்து நீ ரொம்ப பசியோடு இருக்கிறாயப்பா, சாலனி பசித்தாய், உந்தன் தட நெடு மனையில் நன்னி. அந்த வீடு எப்படிப்பட்டது தெரியுங்களா? அகன்றது, நீளமான, தட பெரிய, நெடு அப்படின்னா நீளம், அப்படியே ஒரு நூறு அடிக்கு அந்த பக்கம் அவருக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய வீடு, அகலமானது, நல்ல நீளமானது, மாளிகை என்பதனால உயரமானது. அப்போனா எவ்வளோ செல்வ செழிப்புல இருக்கு அந்த வீடு. தட நெடு மனையில் நன்னி பாலின் இன்னடிசில், பால் சுவையானது, அந்த சுவையை விட இனிமையான உணவு உனக்கு காத்திருக்குது. பாலின் இன் அடிசில் உண்டு பருவரல் ஒழிக. பருவரல் அப்படிங்கிற சொல்லுக்கு அந்த துன்பம்னு பேர். எனவே உன்னுடைய பசி துன்பம், இளம்பாடு காரணமாக வறுமை காரணமாக வந்த பசி துன்பம் இனி உனக்கு இல்லை. எனவே பருவரல் ஒழிக என்றார். இப்படி பெருமான் வந்து அவருக்கு உணர்த்துகிறான். வீட்டுக்கு போ, உனக்கு சுவையான அமுது இருக்கிறது, அந்த அமுதனை உண்டு உன் பசி துன்பத்திலிருந்து நீ விடுதலை பெறு அப்படின்னு இறைவன் உணர்த்துறான். அப்படி உணர்த்திய நிலையில் என்ன நடக்குதுன்னு பாருங்க.